கணவன் மனைவி சண்டை நடக்கிறப்போ செய்யவே கூடாத 6 விஷயங்கள். இந்த விஷயங்கள செஞ்சீங்கன்னா சண்டை பெருசாயிடும். கணவன் மனைவிக்குள்ள எப்பவுமே ரொம்பவே கடுமையான சண்டை வரும். 2 பேருக்கும் இடையில நிறைய தேக்கி வச்ச கோபங்கள், விட்டு கொடுத்து போகாம இருக்கிறது, இன்னும் நிறைய பிரச்சனைகள் சேரும்போதுதான் அது விவாதங்களாவும் சண்டைகளாவும் மாறுது. பொதுவா கணவன் மனைவி சண்டைக்குள்ள வேற யாரும் நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சில வீடுகள்ல 3வது ஆள் உள்ள நுழைஞ்சு சண்டைய பெருசாக்க தேவையில்ல. 2 பேர்ல ஒருத்தர் செய்யக்கூடிய சில விஷயங்களே போதும், 2 பேருக்குள்ளயும் இன்னும் விரிசல் அதிகமாயிடும். அப்படி சண்டை வரப்போ 2 பேர்ல யாரோ ஒருத்தர் செய்யவே கூடாது அப்படிங்கிற விஷயங்களை பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். அவமானப்படுத்துறது. கணவன் மனைவிக்குள்ள இல்லைன்னா பார்ட்னருக்குள்ள சண்டை எவ்வளவு பெருசா வேணாலும் இருக்கலாம். ஆனா அதுல பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், உடல் மொழி ரொம்பவுமே கவனமா பயன்படுத்தணும். கடுமையான சண்டையா இருந்தாலும் கூட உங்க பார்ட்னரை நீங்க அவமானப்படுத்துறது மாதிரி எதுவும் சொல்லக்கூடாது. அப்படி சொல்லும்போது உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை அவங்களுக்கு குறைஞ்சிரும். அது அவங்களுக்குள்ள ரொம்பவே ஆழமான காயத்தை ஏற்படுத்திரும். இது உங்களுக்குள்ளான தொடர்பை துண்டிக்கவே காரணமா அமைஞ்சு போகுது. பழைய விஷயங்களை தோன்றதால ஏற்படுற பிரச்சனை. எப்பவுமே கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தா அந்த சண்டைக்கான காரணம் என்ன அப்படிங்கறத மட்டும் தான் பேசணும். அப்படி செய்யும் போது அந்த பிரச்சனை உண்டானதுக்கான விஷயத்த கண்டுபிடிச்சு அதை ஈஸியா சரி பண்ண முடியும். ஆனா நிறைய பேர் இதுல செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, இப்போ எதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற காரணத்தை மறந்துட்டு பழைய கதைகளையும் முன்னாடி நீ இப்படியெல்லாம் செஞ்ச அப்படிங்கறத தோண்டி துருவி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது சண்டைய பெருசாக்குமே தவிர கோபத்தை கூட்டுமே தவிர கம்மி பண்ணாது. உடனே சமாதானம் அடையிறது. சண்டைக்கு பின்னாடி உடனே சமாதானம் அடையிறது நல்லது தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அது இயல்பா நடந்தா சரி. ஏதாவது கட்டாயத்துக்காக சமாதானம் நடந்துச்சு அப்படின்னா அது சரி கிடையாது. ஏன்னா சண்டை முடிஞ்சதும் சீக்கிரமா ஒருத்தருக்கு ஒருத்தர் சமரசம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற முயற்சி சரிதான். ஆனா அது கொஞ்ச நேரம் கழிச்சு செய்யலாம். இல்லனா உடனுக்குடன் செய்யறப்போ பதட்டம் அதிகரிச்சிரும். முடிஞ்ச வரைக்கும் நீங்களோ இல்லனா உங்களோட துணையோ சண்டைக்கு பின்னாடி அவங்கவங்க உணர்வுகளை வெளிப்படுத்திக்க கொஞ்சம் நேரம் கொடுக்கறது நல்லது. மிரட்டல் தோணியில பேசுறது. இது பொதுவா சில வீடுகள்ல பெண்கள் செய்யறாங்க. ஆனா அது ஒரு சில நாட்களுக்கு மட்டும்தான் நீடிக்கும். கோபமா இருக்கும். ஆனா சில வீடுகள்ல ஆண்கள் இத செய்வாங்க. அதாவது சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் வீட்டை விட்டு போறேன், இல்லைன்னா நாம பிரிஞ்சிடலாம், விவாகரத்து வாங்கிடலாம், உங்க அப்பா வீட்டுக்கு போயிடு, இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தவே கூடாது. குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இது பெரும்பாலும் எல்லா வீடுகள்லயும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான். ஆனா அது எந்த அளவுக்கு இருக்குது, யார் அதிகமா செய்யறாங்க, அந்த குறைகளை நாம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கறத பொறுத்து தான் இருக்கு. ஆனா எப்பவுமே கணவன் மனைவி மாறி மாறி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது நல்லது கிடையாது. சில பேர் ரொம்ப சின்ன தவறுகளை கூட பெருசுப்படுத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நீங்களும் செய்யறீங்க அப்படின்னா நீங்க உங்க துணைய புரிஞ்சுக்கல அப்படின்னு தான் அர்த்தம்.
சீரியஸான விஷயத்த காமெடியா எடுத்துக்கிறது. பெண்களை விட ஆண்கள் இந்த தவற அதிகமா செய்றாங்க. வீட்ல பெண்கள் சீரியஸான விஷயம் அப்படின்னு நினைச்சு ஒரு விஷயத்த பேசிக்கிட்டோ, இல்லனா விவாதம் பண்ணிக்கிட்டோ இருப்பாங்க. ஆனா அத ஆண்கள் சில சமயங்கள்ல காமெடியா எடுத்துக்கிட்டு நகைச்சுவை சொன்னது மாதிரி சிரிப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்களும் எல்லா விஷயத்தையும் ஜாலியா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, இனிமே அத செய்யாதீங்க. உங்க பார்ட்னர் ஒரு விஷயத்த சீரியஸா பேசுனா, நீங்களும் அத முக்கியமானதா சீரியஸான விஷயமாவே கேளுங்க. கடைசியா கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றப்போ மேல குறிப்பிட்ட இந்த 6 வகையான தவறுகளை செய்யாம இருந்தாலே போதும், சண்டை வேகமாவே முடிஞ்சு இயல்பு நிலைக்கு திரும்பிடலாம்.